ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹா. ஸ்ரீமல்லோகாரிய மகாகுரவே நமஹா. ராமானுஜ பதச்சாயா கோவிந்தாஹ்வானபாயினி ததாயத்த ஸ்வரூபா சா ஜியான் மத் விஸ்ரமஸ்தலி. ஸ்ரீ ராமானுஜரை விட்டு ஒரு பொழுதும் பிரியாமல் அவருடைய திருவடி நிழலாகவே கருதப்பட்டவர் சுவாமி எம்பார். இவருடைய இயற்பெயர் கோவிந்த பெருமாள் என்பது. இவருக்கு எம்பெருமானாருடைய சிற்றன்னையின் மகன், சித்தி பையன் என்ற பெருமை. இந்த காலத்தில் ஆங்கிலத்தில் கசின் என்ற சொல்லை பிரயோகிக்கிறோமே, அப்படி ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பு எம்பெருமானாருக்கு கசினாக திரு அவதாரம் செய்தவர் சுவாமி எம்பார். இவருடைய திருநட்சத்திரம் தை மாதம் புனர்பூசம். இப்பொழுது இவருடைய ஆயிரமாவது சம்வத்சரம். அதன் அங்கமாக இவருடைய வைபவங்களை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இவர் எப்பொழுதும் விஜயத்துடன் விளங்க வேண்டும் என்பதே நம் பிரார்த்தனை. இவருக்கு எம்பார் என்ற பெயர் ஏற்பட்டதே ஒரு பெரும் சிறப்பு. இவருடைய வாழி திருநாமத்தில் பாவையர்கள் கலவி இருள் பகலென்னான் வாழியே என்று கொண்டாடுகிறோம். இவருக்கு திருமணமாகி மனைவியுடன் கூடாமல் இருந்தார். இவருடைய அன்னை எம்பெருமானாரிடம் வந்து முறையிட அன்று இரவு கூடியிருக்குமாறு எம்பெருமானாரால் பணிக்கப் பெற்றார். இரவும் வந்தது. இரவு என்றாலே இருட்டாக இருக்குமே, இருள் சூழ்ந்து இருக்குமே, அது நம் போல்வாருக்கு. இவரோ எம்பெருமானை எங்கும் கண்டார். எம்பெருமான் இருக்கும் இடத்தில் இருள் எங்கே இருக்கும்? அந்த இரவே இவருக்கு நல்ல பகலாக தோன்றியது. அதனால் மனைவியுடன் கூட முடியவில்லை. எம்பெருமானார் திருவடிகளிலே வந்து விழுந்தார். இவருக்கு சம்சார வாழ்க்கையில் இருக்கும் பற்றின்மையை கண்ட எம்பெருமானார் சந்நியாச ஆசிரமத்தை வழங்கி தம் பெயரையே சூட்டினார். எம்பெருமானார் மேல் பெரும் பக்தி கொண்டவர் இவர். எம்பெருமானார் என்ற சீரிய பெயரை தன்னால் சுமக்க முடியாது. அதற்கு உரித்தானவர் எம்பெருமானார் ஒருவரே என்று விண்ணப்பித்தார். ஆகையால் எம்பெருமானாரும் தம் பெயரை சுருக்கி முதல் சில எழுத்துக்களும் கடைசியில் உள்ள சில எழுத்துக்களும் சேர்த்து எம்பார் என்று இவருக்கு சூட்டினார். அத்தகைய பெரும் மேன்மை மிக்கவர் சுவாமி எம்பார். இப்படிப்பட்ட பெருமேன்மையுடைய எம்பாரின் திரு அவதார உற்சவத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன? எம்பாருக்கு எது உகப்பை அளிக்குமோ அதை செய்ய வேண்டியதுதானே. எம்பாருக்கு என்ன உகப்பு தரும் என்றால் அவருடைய ஆச்சாரியனான எம்பெருமானாரை பற்றி பேசுவது. ஆகையால் நாமும் அதையே இன்று செய்து எம்பாருக்கு அவருக்கு உகப்பான கைங்கரியத்தை செய்வோம். எம்பெருமானாருக்கு எத்தனையோ பெருமைகள் உள்ளன. அதை நாம் கையாளுவது கடல் நீரை கையினால் இறைப்பது போலல்லவா இருக்கும். அதனால் நாம் செய்யக்கூடியதென்ன? குறைந்தபட்சமாக எம்பெருமானாரை இவர் எவ்வாறு கண்டார் என்பதை பற்றி இன்று நாம் அனுபவிப்போம்.
அதற்கு ஒரு ராமானுஜ நூத்தந்தாதி பாசுரத்தை எடுத்து அதிலிருந்து தொடங்கலாம். திருவரங்கத்தமுதனார் ராமானுஜ நூத்தந்தாதியில் எம்பெருமானாரை ஒரு பலம் மிக்க சிங்கம் என்று அருளியுள்ளார். எண்பத்தி எட்டாவது பாட்டு. கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலைப்பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன்னுள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயமி ராமானுசன் மறைவாதியராம் புலிமிக்கதென்னு இப்புவனத்தில் வந்தமை போத்துவனே. இந்த பாசுரத்தில் வலிமிக்க சீயம் என்கிறார் அமுதனார். சீயம் என்றால் சிங்கம். எப்படிப்பட்ட சிங்கம்? வலிமிக்க சீயம், அதாவது பலம் பொருந்திய சிங்கம் என்பது. எப்படி எம்பெருமானார் பலம் பொருந்திய சிங்கமாக ஆனார் என்றால், குறையல் கலைப்பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு. அதாவது திருமங்கை ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்தங்கள், திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் இவற்றில் உள்ள நல்ல சீரிய அர்த்தங்கள், வேத பொருள்கள், இதை மனதில் கொண்டதால் இவர் அதையெல்லாம் உண்டார் என்று சொல்ல வேண்டும். இதை உண்டதனால் இவருடைய உள்ளம் தடித்தது, பேருவகை கொண்டது. எப்படி என்றால், திருமங்கை ஆழ்வாருடைய பாசுர அனுபவத்தினாலே இவருக்கு மிக்க பிரீத்தி ஏற்பட்டது. இவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த அர்த்தங்களை எல்லாம் தன் மனதிலே தேக்கி வைத்துக் கொண்டதாலே இவருடைய திருவுள்ளம் பூரித்தது. அந்த அனுபவத்தினாலே இவருக்கு மிடுக்கு உண்டானது. எப்படிப்பட்ட மிடுக்குன்னா, எவ்வளவு வலிமையான எதிரிகளாக இருந்தாலும் அவர்களை எதிர்கொள்ளும் மிடுக்கு இவருக்கு ஏற்பட்டது. அதனாலே இவர் வலிமிக்க சிங்கமாக ஆனார். வலிமிக்க சிங்கம். அப்படிப்பட்ட சிங்கம் வேட்டையாட வேண்டுமே. எதை வேட்டையாடியது என்றால், ஏதோ சாதுவான மிருகங்களை இல்லையாம். துஷ்ட மிருகமாக மட்டும் இல்லாமல் பலம் பொருந்திய மிருகமான புலிகளை, ஏதோ ஒன்னிரண்டு புலி என்றில்லாமல் பல புலிகளை வேட்டையாடியதாம். என்ன விதமான புலிகள்? மறைவாதியராம் புலி. அதாவது ஒரு பக்கம் வேத பிரமாணத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களை பாஹ்யர்கள் என்று சொல்லுவார்கள். அதற்கு மேலே வேதத்தை பிரமாணமாக ஏற்றுக்கொள்வார்கள், ஆனால் அதற்கு தப்பர்த்தம் சொல்லுவார்கள். அவர்களை குதுஷ்டிகள் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட குதுஷ்டிகளை, அவர்களை அடக்குவதற்கு ஆளில்லாமல் மறி மலிந்து திரிந்து கிடந்த குதுஷ்டிகளை அடக்குவதற்காக அப்படிப்பட்ட புலி மிக்கது, மறைவாதியராம் புலி மிக்கது என்று அத்தை அடக்குவதற்காக இப்புவனத்தில், இந்த பூமியிலே அவதரித்தார். ஆக திருவரங்கத்தமுதனார் எம்பெருமானாரை துஷ்ட புலிகளை அடக்கும் சிம்மமாக கண்டார். இதை போலவே சுவாமி Embarum எம்பெருமானாரை ஒரு சிங்கமாக அனுபவித்து ஒரு ஸ்லோகத்தை அருளி செய்துள்ளார்.
வேதோத்தம்ச குஹா விஹாரபட்டுனா ஸ்ரீசைல ஸ்ருங்கோல்லசன் மாயா கேசரி மானிதேன கஹனன் யாயாட்ட வீச்சாரிணா காம்பீரேன பரமாத்ம பேதேன மகாநாதேன நாதேன மே குப்தோஹம் யதி சார்வபௌம ஹரிணா வர்த்ததே பிருஷம் நிர்பயா என்பது அந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தமாவது வேதோத்தம்ச குஹா விஹார பட்டுனா என்றால் வேதாந்தங்கள் என்னும் குகையில் சஞ்சரிக்கும் திறமை உள்ளவர். ஸ்ரீசைல ஸ்ருங்கோல்லசன் மாயா கேசரி மானிதேன என்றால் ஸ்ரீசைலம் என்னும் திருவேங்கடமலை, அந்த திருவேங்கடமலை உச்சியிலே இருக்கும் திருவேங்கடமுடையான் ஆன சிங்கம், ஆச்சரியமான சிங்கம் மாயா கேசரி, அப்படிப்பட்ட திருவேங்கடமுடையான் என்ற சிங்கத்தினாலே மானிதேன அபிமானிக்கப்பட்டவர். கஹனன் யாயாட்ட வீச்சாரினா நியாய சாஸ்திரமான அடர்ந்த காட்டில் சஞ்சரிப்பவர். கம்பீரேன பரமாத்ம பேதேன மகாநாதேன கம்பீரமாக ஆழ்ந்த ஞானத்துடன் பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் உள்ள பேதத்தை எடுத்துரைக்கும் நாதர். நாதேன மே அடியேனுக்கும் நாதர். யதி சார்வபௌம ஹரிணா யதிகளுக்கெல்லாம் நாதராய் சிங்கமாயிருக்கும். குப்தோகம் வர்த்ததே விஷம் நிர்பயக அவரால் காக்கப்பட்டவனாய் பயமின்றி இருக்கிறேன் என்பது அர்த்தம். இங்கே யதி சார்வபௌம ஹரிணா என்று எம்பெருமானாரை எம்பார் கூறியுள்ளார். ஹரிணா என்றால் சிங்கம். சர்வலோகங்களிலும் இருக்கும் யதிகளுக்கு யதி சார்வபௌம நாதராய் சிங்கம் போன்று யதி சார்வபௌம ஹரிணா என்று இதற்கு அர்த்தமாகிறது. இப்பொழுது எம்பெருமானாரை சிங்கமாக அருளி செய்துள்ளதால் எப்படி அவர் சிங்கமாகிறார் என்பதை இந்த ஸ்லோகத்தை கொண்டே பெரியோர்கள் காட்டியுள்ளனர். அவர்கள் காட்டியபடி எம்பெருமானாருக்கும் சிங்கத்துக்குமான சாமியத்தை ஐந்து விசேஷணங்கள் கொண்டு அனுபவிப்போம். முதலில் வேதோத்தம்ச குஹா விஹார பட்டுனா என்பதை எடுத்துக்கொள்வோம். ஆண்டாளுடைய திருப்பாவை இருபத்தி மூன்றாம் பாசுரத்திலே மாரி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் என்று சிங்கத்தை பர்வத குகைகளிலே சஞ்சாரம் பண்ணுவதாய் ஆண்டாள் விவரித்துள்ளாள். அந்த சிங்கமானது சீரிய சிங்கம் என்ன செய்கிறது? மாரி மலை முழஞ்சில் இருக்கிறது. அங்கே இருக்கும் குகையிலிருந்து வெளிப்பட்ட அந்த சிங்கம் எப்படி இருக்குமோ அப்படி கண்ணன் இருக்கிறான் என்று ஆண்டாள் விவரித்துள்ளார். இங்க ஸ்ரீ ராமானுஜ சிம்மமோ என்னில் எப்படிப்பட்ட மலைகளிலே சஞ்சரிக்கிறது என்றால் வேதங்களாகிற பர்வதங்கள், அதிலே உபனிஷத் பாகமாகிற குகைகள், அதிலே சஞ்சரிக்குமா.
தேவேந்திரன் பரத்வாஜ முனிவருக்கு வேதங்களை மலைகளாக காட்டினான் என்று கூறப்படுகிறது. ஆதலால் வேதம் மலையாக குறையில்லை. இதற்கு மேலே தர்மஸ்ய தத்துவம் நிஹிதம் குஹாயாம் என்ற மகாபாரத ஸ்லோகத்தின்படி தர்ம நுட்பம் பொதிந்திருக்கும் குகையாக கருதப்படுகையாலே உபனிஷத் பாகங்களை குகையாக கூறினது பொருத்தம். அதிலே சஞ்சாரம் செய்கிறார் சுவாமி என்பது. ஆக எப்படி ஒரு சிங்கம், அதாவது ஆண்டாள் என்ன குறிப்பிட்டாள்? அந்த சிங்கம் மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து என்று எப்படி சொல்கிறாளோ அந்த சிங்கமானது மலை குகைகளிலே இருக்கும் என்று ஆண்டாள் அங்கே கூறியுள்ளாள். இங்கே எம்பெருமானாராகிய சிங்கம் இந்த உபனிஷத் பாகங்களிலே வேதாந்தங்களிலே சஞ்சரிக்கும் சிங்கமாக இருக்கிறது. வேதங்கள் மலைகளாகிறன, வேதாந்தங்கள் குகைகளாகின்றன. அந்த குகைகளிலே சஞ்சரிக்கும் வேதாந்தங்களிலே சஞ்சரிப்பவராகையால் அந்த குகையிலே சஞ்சரிக்கும் சிங்கமாக எம்பெருமானார் ஆகிறார். இது முதல் சாமியம். இதுக்கு அடுத்தது ஸ்ரீசைல ஸ்ருங்கோல்லசன் மாயா கேசரி மானிதேன என்பது. ஒரு சிம்மத்துக்கு ஏற்றது, அதனுடைய பலத்துக்கு ஏற்றது என்னவென்றால் இன்னொரு சிங்கமேதான். சிம்மத்தை கொண்டாட வல்லது இன்னொரு சிங்கமேதான். அப்படியே இந்த ராமானுஜ சிம்மத்தை கொண்டாட வல்ல சிம்மம் எது என்றால் திருவேங்கடமுடையானாகிற சிம்மமேயாம். ஸ்ரீசைல ஸ்ருங்கோல்லசன் மாயா கேசரி என்பதற்கு ஸ்ரீசைல மலை, திருமலை, திருமலையிலே உல்லசன் மகிழும் மாயா கேசரி அந்த ஆச்சரியம் மிக்க சிங்கமாகிற திருவேங்கடமுடையான் அவனாலே கொண்டாடப்படுகிறவர், அவனாலே மானிதேன அபிமானிக்கப்படுகிறவர். திருமங்கையாழ்வாரும் திருவேங்கடத்துக்கான பாசுரத்திலே தூணாய் அதனோடு அரியாய் வந்து தோன்னி பேணா அவுணனுடலம் பிளந்திட்டாய் சேனார் திருவேங்கட மாமலைமேய கோணாகணையாய் குறிக்கோள் என நீயே என்று அருளி செய்துள்ளார். அந்த பாசுரத்தினாலே திருவேங்கட தெம்பெருமானை சிம்மமாக அனுபவித்திருக்கிறார். ஆக அந்த சிம்மம் இந்த சிம்மத்தை பகுமானித்த விஷயம் நாம் எல்லாரும் அறிந்ததே. ஆக ஸ்ரீசைல ஸ்ருங்கோல்லசன் மாயா கேசரி மானிதேன என்பதன் மூலமாக இவருக்கும் சிங்கத்துக்கும் இருக்கும் இரண்டாவது சாமியம் காணப்பெறுகிறது. அதற்கு அடுத்தது கஹன நியாயாட்ட வீச்சாரிணா என்பது. சிம்மம் எங்கே சஞ்சரிக்கும் என்றால் பெருங்காட்டில் சஞ்சரிக்கும், நல்ல அடர்ந்த காடுகளிலே சஞ்சரிக்கும். இந்த யதிராஜ சிம்மமோவென்னில் சாஸ்திரிய நியாயங்களாகிற அடவிகளிலே, அடவி என்றால் காடு, அதிலே சஞ்சரிக்கிறது.
அந்த அடர்ந்த காடுகளிலே அந்த நியாய சாஸ்திரங்களிலே சஞ்சரிப்பதனால்தான் இவரால் பல அத்வைதிகளை எதிர்கொண்டு வெல்ல முடிந்தது. அப்படிப்பட்ட திறமையுடையவர். அதனாலே சிம்மத்துக்கும் இவருக்குமான மூன்றாவது சாமியம் காட்டப்பட்டது. அதுக்கு அடுத்தது கம்பீரேன. சிங்கத்தின் தோற்றம் அதி கம்பீரமாக இருக்கும். அதை பற்றி சொல்லவே வேண்டாம். சுவாமியினுடைய காம்பீரியம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதே. அருளாள பெருமாள் எம்பெருமானார் சுவாமியை கண்ட சுவாமி எம்பெருமானாருக்கும் அருளாள பெருமாளுக்கு அப்பொழுது யக்ஞமூர்த்தி என்ற பெயர். இவர்கள் இருவருக்கும் பல நாள் வாதம் நடந்தது. அதன் இறுதி நாளான அன்று எம்பெருமானார் தீர்த்தமாடி பன்னிரு திருமென் காப்பு சாத்தி அவர் நடந்து வந்தார். அதை பார்த்த உடனேயே, இவருடைய அந்த கம்பீரமான தோற்றத்தை பார்த்த உடனேயே யக்ஞமூர்த்தி சரணடைந்து தாம் தோற்றோம் என்பதை ஒத்துக்கொண்டார். அப்படிப்பட்ட காம்பீரியத்தை உடையவர் எம்பெருமானார். ஆக இவருக்கும் காம்பீரியம், சிங்கத்துக்கு உள்ள காம்பீரியம், இதுக்குமான சாமியம் காட்டப்பட்டது. இது நான்காவது சாமியம். அடுத்தது ஐந்தாவது பராத்ம பேதேன மகாநாதேன என்ற தொடரை எடுத்துக்கொள்ளலாம். இந்த விசேஷணத்தில் ஒரு சிலேடை அமைந்துள்ளது. சிம்மபக்ஷத்தை எடுத்துக்கொண்டால் பரேஷாம் ஆத்மா தம்பிநந்தீதி பராத்ம பேதேன ததாவிதः மகாநாதோ யஸ்ய என்கிற வியுற்பத்தி கொள்ளத்தக்கது. சிம்மத்தின் பெருமுழக்கம் இதர ஜந்துக்களின் உயிரை மாய்க்க வல்லது என்கை. இங்கே பராத்மா என்பதற்கு இதர ஜந்துக்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக இந்த சிம்மமுடைய நாதமானது சிம்ம கர்ஜனை என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த சிம்ம கர்ஜனை மற்ற உயிர்களை போக்க வல்லது, பயத்திலே தள்ளக்கூடியது. யதிராஜ சிம்மத்தை எடுத்துக்கொண்டால் பரமபுருஷனுக்கும் ஜீவாத்மாவுக்கும் ஐக்கியம் சொல்லும் விமதவாதிகளை கண்டித்த ஜீவ பரபேதத்தை சாதிக்க வல்ல திருமிடற்றோசையை உடையவரன்றோ பகவத் ராமானுஜர். அமுதனாரும் நூத்தந்தாதியிலே உயிர்கள் மெய்விட்டாதி பரனோடு ஒண்ணாம் என்று சொல்லும் அவ்வல்லலெல்லாம் வாதில் வெண்ணான் எம்மி ராமானுசன் என்று அருளி செய்துள்ளார். ஆக எப்படி சிம்மம் பர உயிர்களை பயத்தில் தள்ளி அவர்களை நசிக்கும் திறமை உள்ளதோ, அப்படியே எம்பெருமானாரும் பராத்ம பேதேன என்பதன் மூலம் பரனுக்கும் ஜீவனுக்கும் உள்ள பேதத்தை எடுத்துரைத்து அதன் மூலமாக அத்வைதிகளையும் மற்றவர்களையும் நசிக்க வல்ல திறமை கொண்டவர். ஆக இத்தாலே ஐந்தாவது சாமியம் காட்டப்பட்டது.
இப்படி பல வகைகளிலும் சிம்மமாக காட்சியளிக்கும் எதிராஜ ராஜரான சுவாமியின் அபிமானத்தில் திருவடி நிழலில் ஒதுங்கி பயமற்ற வாழ்ச்சியை உடையேன் என்று எம்பார் இந்த ஸ்லோகத்தினால் அருளிச் செய்துள்ளார். நாமும் உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி என்று மனத்தில் கொண்டு இந்த வலிமிக்க சீயத்தை சரணடைந்து பயமின்றி இருக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.